அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஊராட்சி செயலர், அதாவது பஞ்சாயத்து கிளர்க்கு சொல்லுவாங்க இல்லையா, தலைவர் கீழே இருந்தாங்க இல்லையா கிளர்க்கு, அவங்களோட வேக்கன்சி இருக்குது. அதுக்குரிய நிரப்புறக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டத்தில் எந்த வேக்கன்சி இருக்குன்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தனித்தனியாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பாருங்கள், பஞ்சாயத்து கிளர்க்கு போஸ்டிங்க்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சர்ச் பண்ணால் அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்பிளே அப்படின்னு வருது பாருங்கள். இதை கிளிக் பண்ணால் tnrd.tn.gov.in விளம்பரத்தை பார்க்க அப்படின்னு கிளிக் பண்ணால் விண்ணப்ப அறிவுரைகள், மாவட்ட வாரியாக காலிப்பட பார்வையிட. ஃபஸ்ட்டு விளம்பரத்தை பார்க்க, விளம்பரம் பார்ப்போம். டிஸ்ட்ரிக்ட் நம்ம என்ன டிஸ்ட்ரிக்ட், நாங்கள் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட், அதனால் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுறேன். ஸோ விருதுநகர் டவுன்லோட். விருதுநகர் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. விருதுநகர் மாவட்ட அளவில் காலிப்பணிகளுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கிராம ஊராட்சி செயலர் பதவி பொருள் ஊதியம் வந்து லெவல் 2ல் வந்து 15,900லேருந்து 50,400 வரைக்கும். 1/7 வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. 1/7/2025 அதிகபட்ச வயது வரம்பு. பொது பிரிவுக்கு வந்து 18 முதல் 32 வயது வரை போடலாம். பிற்படுத்தப்பட்டவனர் மற்றும் எம்பிசி பிசி வந்து 18லேருந்து 34 வயசு வரைக்கும் போடலாம். ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர் பட்டியல் போனவங்க வந்து 37 வயசு வரைக்கும் போடலாம். 18லேருந்து 37 வயசு வரைக்கும். மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு வந்து அதிகபட்ச வரம்பு வந்து 10 ஆண்டுகள் நீட்டிப்பு. எத்தனை அவங்க ஏஜில் எத்தனை இருக்காங்களோ கேஸ்டில் அதில் வந்து 10 ஆண்டு குடிக்கலாம். 35 வயசு இருக்காங்கன்னா 45 வயசு வரைக்கும் அவங்களுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து முன்னாள் இராணுவ வீரர்கள் பொது பிரிவுக்கு 18 முதல் 50 வரை. முன்னாள் இராணுவ வீரர் பிற்படுத்த அவங்க அதிலேயே போட்டால் 55 வரை, அதிலேயே கேஸ் ட்ரை போட்டால் 50 55 வரை. மொத்த கைவிடங்கள் மொத்தம் 50 போஸ்ட்டாக இருக்குது. விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தமே 50 போஸ்ட்டு தான் இருக்குது. அதில் வந்து எந்தெந்த எங்கெங்கே இருக்குன்னு இன்னும் லிஸ்ட்டு கொடுக்கல. நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் எந்த இடத்துலனாலும் இருக்கலாம், அது எந்த வட்டாரத்தில் இருக்கலாம். இன சுழற்சி விவரங்கள், பொது பிரிவு முன்னுரிமை, அது எதுக்குன்னு போஸ்டிங்குரிய கொடுத்துருக்காங்க. பொது பிரிவு பொது முன்னுரிமை அற்றவர் 6 போஸ்டிங். இது வந்து எல்லாரும் வந்து போட்டி போடலாம். அடுத்து பொது பிரிவு பொது ஜென்ரல் டேன் ஜென்ரல் முன்னுரிமை பெற்றவர், முன்னுரிமை அதாவது சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் தமிழ் மொழி காவலர்களின் நேரடி வாரிசுகள் இருந்தால் அவங்களுக்கு ஒரு போஸ்ட்டு, 7 போஸ்ட் ஆச்சு. அடுத்து பொது பிரிவு பொது முன்னுரிமை பெற்றவர், இதில் வந்து முன்னுரிமை பெற்றவர்னா ஆதரவற்ற விதவை, அதாவது விதவை மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணலாம், அது ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து பொது பிரிவு பொது தமிழ் வழியில் படித்தவர் முன்னுரிமை பெற்றவர் முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு போஸ்ட்டு. அடுத்து பொது பிரிவு பொது தமிழ் வழியில் படித்தவர் முன்னுரிமை அற்றவர் 1, அதாவது 10th வரைக்கும் தமிழில் படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு போஸ்ட்டு. அடுத்து பொது பிரிவு பெண்கள் முன்னுரிமை அற்றவர் 4, பெண்களுக்கு மட்டும் 4. பொதுப்பிரிவு பெண்கள் தமிழ் வழி படித்தவர் முன்னுரிமை அற்றவர் 1. பொதுப்பிரிவு முன்னாள் இராணுவ வீரர் முன்னுரிமை அற்றவர் 1.
பிற்படுத்த வகுப்பினர் பொது பேக்வர்ட் கிளாஸ் என்ற முன்னுரிமையற்ற ஆண் பெண் எல்லாருமே பொது 4 போஸ்டிங். அடுத்து பிற்பட்ட வகுப்பினர் பொது தமிழ் வழி படித்தவர் முன்னுரிமையற்றவர் ஒரு போஸ்டிங். அடுத்து பிற்பட்ட வகுப்பினர் பெண்கள் பேக்வர்ட் கிளாஸ் உமன் முன்னுரிமையற்றவர் 3 போஸ்டிங். பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பெண்கள் தமிழ் வழியில் படித்தவர் முன்னுரிமையற்றவர் 1. பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முன்னாள் இராணுவ வீரர் முன்னுரிமையற்றவர் 1. பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மாற்றுத்திறனாளிகள் தமிழ் வழி படித்தவர் முன்னுரிமையற்றவர் 1. பிற்படுத்தப்பட்ட பொது முன்னுரிமை பெற்றவர் எல்லாமே வந்து முன்னுரிமை பெற்றவர் நிறையா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க 1. அடுத்து பிற்படுத்தப்பட்ட பொது பேக்வர்ட் கிளாஸ் ஜென்ரல் முன்னுரிமை பெற்றவர் முன்னாள் இராணுவத்தினர் அல்லது அவர்களது மனைவி அல்லது மகன் அல்லது திருமணமாக மகள் மற்றும் தற்போது பணியில் உள்ள இராணுவத்தினரின் மனைவி அல்லது மகன் அல்லது திருமணமாக மகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிற்படுத்தப்பட்டவை சேர்ந்த இஸ்லாமியர் ஆதரவற்ற விதவை முன்னுரிமை அற்றவர். மிகவும் பிற்படுத்தப்பட்ட பொது முன்னுரிமை அற்றவர் 4 போஸ்டிங்கு, அந்த இஸ்லாமியருக்கு ஒரு போஸ்டிங். மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிவ பொது தமிழ் வழியில் படித்தவர் முன்னுரிமை அற்றவர் 1. மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை பெண்கள் முன்னுரிமை அற்றவர் 2. அடுத்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சிறுபான்மையினர் பெண்கள் தமிழ் வழியில் படித்தவர் முன்னுரிமை அற்றவர் 1. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சிறுபான்மை முன்னாள் இராணுவ வீரர் முன்னுரிமை அற்றவர் 1. மிகவும் பிற்படுத்த வகுப்பினர் சிறுபான்மையினர் பொது முன்னுரிமை பெற்றவர். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சிறுபான்மையினர் கொரோனா தொற்றினாலோ இதர காரணங்களினாலோ பெற்றோர் அல்லது இழந்த இளைஞர்களின் மகன் மகள். அடுத்து மிகவும் பிற்படுத்த வகுப்பினர் சிறுபான்மையினர் பொது முன்னுரிமை பெற்றவர். இது கலப்பு திருமண தம்பதி கொடுத்துருக்காங்க. தம்பதி ஆதிதிராவிடர், அதாவது கலப்பு திருமணம்னா ஒருத்தவங்க வந்து ஆதிதிராவிடர் கேஸ்ல இருக்கணும், அவங்களுக்கு ஒரு போஸ்டிங். மொத்தம் நமக்கு 50 காலிப்பணியிடம் இருக்குது விருதுநகர் மாவட்டத்தில். ஆதிதிராவிடர் பொது முன்னுரிமையற்றவர் 2, ஆதிதிராவிடர் பெண்கள் முன்னுரிமையற்றவர் 1, ஆதிதிராவிடர் முன்னாள் வீரர் முன்னுரிமையற்றவர் 1, ஆதிதிராவிடர் பொது முன்னுரிமை பெற்றவர், ஆதிதிராவிடர் தமிழக அரசு தமிழ் மொழி பயின்ற நபர்கள் 1, ஆதிதிராவிடர் பொது முன்னுரிமை பெற்றவர் 1, ஆதிதிராவிடர் அருந்ததியர் முன்னுரிமையற்றவர் 1, ஆதிதிராவிடர் அருந்ததியர் பொது தமிழ் மொழி படித்தவர் முன்னுரிமையற்றவர் 1, பட்டியல் பழங்குடியினர் பொது தமிழ் மொழி படித்தவர் முன்னுரிமை பெற்றவர். இதுக்கு கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை படித்திருக்க வேண்டும். 8ஆம் வரைக்கும் தமிழ் மொழியை கண்டிப்பாக படிச்சிருக்கணும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற. விண்ணப்ப கட்டணம் பொது பிற்பட்டவருக்கு மிகவும் பிற்பட்டவருக்கு 100 ரூபாய், ஆயிரத்தி 50 ரூபாய் விண்ணப்ப கட்டணம் கொடுத்துருக்காங்க. கடைசி நாள் வந்து 9/11/2025. நிபந்தனைகள்: விண்ணப்பதாரர் கல்வித் தகுதி, சாதிச்சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவர்களுக்கு ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். இன சுழற்சி, வயது மற்றும் கல்வித்தகுதி வந்து வரப்படும் விண்ணப்பங்கள் மட்டும் ஏற்கப்படும். மேற்படும் காலிப்பணியிட விண்ணப்ப படிவம் என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவம் அதுவும் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், வந்து பார்த்துக்கோங்க. விண்ணப்ப படிவம் அது பதிவிறக்கம் பண்ணி நம்ம என்ன செய்யலாம், அதை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் கிராம ஊராட்சி வேலைக்கான போஸ்டிங் நிலவரம் விருதுநகர் மாவட்டத்தில். இதே மாதிரி வேறு மாவட்டத்துக்கும் நிறைய போஸ்டிங் வந்திருக்கலாம். விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் 50 போஸ்டிங் இருக்குது. விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பித்து பயனிடலாம். இது டிசம்பருக்குள்ள நிரப்ப இருக்காங்க. மிகவும் முக்கியமான வேலை தான் இது. நல்ல சேலரி தான். முடிஞ்சவங்க விண்ணப்பம் பண்ணி பார்க்கலாம். அப்ளை பாருங்க, வியூ அப்ளிகேஷன். அப்ளை. விண்ணப்பிக்கிற மாவட்டம் கேட்டிருக்காங்க, காலியிட ஒதுக்கீடு வகுப்பு கேட்டிருக்காங்க, பாலினம், காலியிட இட ஒதுக்கீடு வகை, விண்ணப்ப தலைப்பழுத்துக்கள் பெயர், தந்தை பாதுகாவலர் பெயர், 10ஆம் வகுப்பு எஸ்எல்சி, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர், கொரோனா காலப்பகுதியில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றது, வந்து கொரோனா பீரியடில் பாஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அது எல்லாமே நோ தான் வந்திருக்கு. கல்வி அமைப்பு வந்து ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, ஐசிஎஸ்சியா, மெட்ரிகுலேஷன் கேட்டிருக்காங்க. இதுதான் அப்ளிகேஷன். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் வருடம், 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல், எஸ்எல்சி மதிப்பெண் அட்டையின் சான்றிதழ் எண், வகுப்பு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, மதம் ரிலிஜியன், உட்பிரிவின் பெயர், முன்னாள் ராணுவ வீரர், ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, குடும்ப அட்டை எண், பிறந்த தேதி, சொந்த மாவட்டம், கைபேசி எண், மின்னஞ்சல், 1ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு வரை தமிழ் ஒரு படமாக பயின்றவரான அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அடுத்து உங்களுடைய வீட்டு முகவரி, அஞ்சல் குறியீட்டு எண், வகுப்பு ஏன்னா டவுன்லோட் நம்ம அப்லோட் பண்ண பாருங்க. வகுப்பு சேர கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும், புகைப்படம் அப்லோட் பண்ணணும், விண்ணப்பம் கையொப்பம் அப்லோட் பண்ணணும். எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக அனைவருக்கும் வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.